பதினைந்து முறை பிரேக்கப், பல சண்டை, ஆனாலும் அனைத்தையும் தாண்டி கொரோனாவால் மறைந்த தனது மனைவி. மனைவி குறித்து அருண்ராஜா காமராஜ் உருக்கமாக வீடியோ வெளியிட்டிருக்காரு. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இறந்த தன் மனைவி குறித்து வேதனையாக இயக்குனர் அருண்ராஜா காமராஜர் அளித்திருக்கும் பேட்டிதான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமா உலகில் வளர்ந்து வரும் இயக்குனர் திகழ்பவர்தான் அருண்ராஜா காமராஜர். இவர் நடிகர், பாடகர், பாடலாசிரியர், எழுத்தாளர், இயக்குனர் என பன்முகத்தன்மை கொண்டவர். அதிலும் தெறி, பென்சில், கபாலி, ஜிகர்தண்டா போன்ற படங்களில் இவர் எழுதிய பாடல் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வந்துள்ளது. சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் வெளியாகியிருந்த கனா திரைப்படம் அருண்ராஜா காமராஜா தமிழ் சினிமா உலகில் அறிமுகமாகியிருந்தார். இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ், சத்யராஜ், சிவகார்த்திகேயன் உட்பட பல நடிகர்கள் நடித்து வந்தாங்க. இந்த படம் வெளியாகி விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இவர் உதயநிதியை வைத்து நெஞ்சுக்கு நீதி என்ற படத்தை எடுத்திருந்தார். இந்த படத்தை ஜி ஃபைவ் ஸ்டுடியோ சார்பில் போனி கபூர் தயாரித்திருந்தார். இந்த படம் பல சமூக கருத்துக்களை முன்வைத்திருந்தது. இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றுத்தந்தது. தற்போது அருண்ராஜா காமராஜா இயக்கத்தில் வெளியான வெப்சீரியஸ் லேபிள், இதில் ஜெய், தன்யா, மகேந்திரன், ஹரிசங்கர், நாராயணன், சரண்ராஜ், ஸ்ரீமன் உட்பட பலரும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. கடந்த ஆண்டுதான் இந்த வெப்சீரியஸ் வெளியாகியிருந்தது. இது ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனத்தை பெற்றுத்தந்தது. இதனிடையே சில வருடங்களுக்கு முன்பு கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட அருண்ராஜா மனைவி சிந்துஜா சென்னையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்தாங்க. இதுல சிந்துஜா அவங்க சிகிச்சை பலனின்றி காலமாகி இருந்தாங்க. மனைவி இறந்ததால் சில காலமாக அருண்ராஜா சோகத்தில் இருந்து வந்தார். இது அருண்ராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருந்து வந்தது. இந்த நிலையில சமீபத்துல அருண்ராஜா காமராஜ் அவர்கள் பேட்டி ஒன்று அளித்திருக்கிறாரு. அதில் அவர் தன்னுடைய மனைவி குறித்து கூறியிருந்தது, நான் பலரையும் ஒன் சைடாக காதலிக்கிறேன். ஆனால் என்னை காதலித்த ஒரே பெண் என்றாலே அது என்னுடைய மனைவி சிந்துஜா தான். எங்களுக்காக பத்து பதினைந்து முறை பிரேக்கப் ஆகி நடந்திருக்கிறது. பிரேக்கப் ஆனாலும் நாங்கள் மீண்டும் இணைந்து விடுவோம். பல முறை பிரேக்கப் ஆகி சேர்ந்திருக்கிறோம். எங்களுக்கு அடித்தடி எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் உடனே சமாதானமாகி பேசிக்கொள்வோம். அந்த மாதிரியான ஒரு சண்டை நடந்து என்ற அடையாளமே இல்லாத அளவுக்கு சகஜமாக பேசுவாங்க. பின்பு ஒரு காலகட்டத்தில் எத்தனை சண்டை வந்தாலும் ஒருவர் இல்லாமல் ஒருவர் இருக்கவே முடியாது என்பதை புரிந்து கொண்டோம். காதலிக்கும் போதே நாங்கள் அவ்வளவு சண்டைகள் என்றாலே திருமணத்துக்கு பிறகு எவ்வளவு சண்டைகள் நடந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். எங்களுக்கு ஏன் இவ்வளவு சண்டை வருகிறது என்று புரிந்து கொண்டோம். எங்களுக்குள் இருந்த அதீத அன்பு, அதிக எதிர்பார்ப்பு தான் இந்த சண்டைகளுக்கெல்லாம் காரணம். இதை கொரோனா காலத்தில் புரிந்து கொண்டோம். எங்கள் வீட்டிற்கு எவ்வளவு செலவாகும், என்ன இருக்கிறது, என்ன இல்லை என்று கூட எனக்கு தெரியாது. அனைத்துமே அவள் தான் பார்த்து கொண்டாங்க.
கொரோனா காலத்தில் புரிதலுடன் அன்பாக வாழ்ந்து வந்தோம். ஷூட்டிங் சென்ற போது கூட அவர் இல்லாமல் எனக்கு தூக்கம் வராது. அவரையும் ஷூட்டிங்க்கு அழைத்து செல்வேன். ஆனால் அவள் என்னை என்னை விட்டு சென்று விட்டால் அவள் இல்லாமல் நான் இப்போது படப்பிடிப்புக்கு செல்கிறேன் என்று வேதனையுடன் கூறியிருக்காரு அருண்ராஜ் காமராஜ் அவர்கள். இப்போது அவர் கொடுத்த பேட்டி இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு வருது. நிறைய பேர் இவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.